நற்றமிழ் வணக்கம். யாதுமாகியவள் தளத்தின் ஆலோசனை நேரம் நிகழ்வில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முன்வைக்கப்பட்டிருந்த பிரச்சனை என்னவெனில், பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பேருந்து பயணத்தில் ஏதேனும் இடர் வந்தால் சமாளிப்பது எப்படி என்ற கேள்விக்கு பலர் சிறப்பான வழிமுறைகளை தந்திருந்தனர். அவற்றில் சிலரின் ஆலோசனைகள் எனது குரலில் தருவதில் பெருமை கொள்கிறேன். நான் சாய்ரா, திருப்பூரிலிருந்து. ஈரோடு மாவட்டம் திருமதி சுமதி கணேசன் அவர்கள் ஆறு விதமான கருத்துக்களை நம்ம முன்னாடி வச்சிருக்காங்க. பேருந்து பயணத்தின் போது பெண்கள், பெண் குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயது முதிர்ந்த தாய்மார்களை கண்டவுடன் அனைத்து சகோதரர்களும் தனது இருக்கையை விட்டு கொடுக்கும் மனோபாவம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதா, தொடு உணர்தலை பற்றி அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் பெற்றோர்கள் நல்ல தொடுதல் எது, கெட்ட தொடுதல் எது என்ற புரிதலை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவதா, பேருந்தில் பயணிக்கும் போது எந்த சூழலிலும் பெண்கள், பெண் குழந்தைகள் அத்துமீறும் ஆண்களிடம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. பயப்படாம ஓங்கி கன்னத்துல அரைஞ்சிடுங்க. நீங்க அப்படி அறையும் போது மத்தவங்களுக்கு தெரியும் ஏன் அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி உங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சாதான் எல்லாத்துக்கும் தெரியும், அவன் பயப்படுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாலாவதா, தன்னை பாதுகாத்து கொள்ள தன்னிடம் உள்ள பொருட்களை ஆயுதமாக பயன்படுத்திக்கோங்க. உதாரணத்துக்கு சேஃப்டி பென்னு, பெப்பர் ஸ்ப்ரே, செருப்பு, காம்பஸு, பென்சிலு, பேனா, இப்படி கையில எது கிடைக்குதோ அதை வச்சு அவனை தாக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சாவதா, அதிகமா தொந்தரவு கொடுக்கிற ஆண்களை நடத்துனரிடம், அதாவது கண்டக்டர் கிட்ட சென்று முறையிட்டு அந்த நபரை காவல் நிலையத்துல ஒப்படைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவதா, பேருந்தில் பயணிக்கும் போது தனக்கு பாதுகாப்பான நபர்கள் என்று நம்ம மனசு சொல்லும் இல்லையா, அவங்க பக்கத்துல போய் நிக்கவோ உட்காந்துக்கவோ நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இலங்கையிலிருந்து ஜெயந்தி வாகீசன் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்றைய காலத்திற்கு தேவையான பதிவு தான். இப்போ பேருந்துகளில் நெருக்கமும் அதிகமாக இருப்பதால் பெண்களை இடிப்பது, உரசுவது, பிரேக் போடும்போது கட்டிப்பிடிப்பது இவ்வாறான அநியாயங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இவ்விடத்தில் பெண்களுக்கு பெண்களே பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். சில பெண்கள் பிரச்சனைகளை கண்டு ஒதுங்கி போவதன் காரணம் குடும்பச் சூழலாக கூட இருக்கலாம். எதற்கு வீண் பிரச்சனை என்று கூட இருக்கலாம். அவ்வாறான பெண்களைத்தான் இப்படியான பிரச்சனைகள் துரத்தி கொண்டே போகின்றது. ஒவ்வொரு பெண்ணும் தன்னை தானே காத்துக்கொள்ள திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். பேருந்தில் எனது அனுபவம் ஒன்று என்று அவருடைய அனுபவத்தை சொல்றாங்க. அக்காவும் நானும் பயணம் செய்து கொண்டிருந்தோம். இருப்பதற்கு சீட் கிடைக்கவில்லை. ஆனால் நிற்க வேண்டிய சூழ்நிலை. எனக்கு முன்னால் அக்கா, எனக்கு பின்னால் ஒரு எருமை மாடு. ஒரு ஆண் என்னை இடித்து கொண்டே இருந்தது. விலகி நின்றேன். ஓரமாக நின்று பார்த்தேன். சரிவரவில்லை. எனது அக்காவிடம் சொன்னேன். அவள் எனக்கு பின்னால் வந்து நின்றாள். சிறிது நேரம் கழித்து பார்த்தால் அவனை அந்த இடத்திலேயே காணவில்லை. காரணம், அக்கா கொஞ்சம் துணிச்சல்காரி. அவன் இடிக்கும்போது தன் முட்டியை மடித்து ஒரே குத்துத்தான். அவன் அப்படியே ஓடிவிட்டான். அடுத்து இன்னொருவன் கை பிடிக்கும் இடத்தில் தன் கையை மேலே வைத்தான். அப்போது சட்டை பின் கையில் வைத்திருந்து அவனுக்கு தெரியாமலே ஒரு ஊசி போட்டதும் சட்டென கையெடுத்து அடுத்த பஸ் ஸ்டாப்பிலேயே இறங்கிவிட்டான். இதெல்லாம் நடந்தது நாங்கள் படிக்கும் காலத்தில். அதன் பிறகு இப்படியான எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்பட்டதே இல்லை. இன்றைய காலத்தில் யாரும் உதவிட வரமாட்டார்கள். காரணம், தொலைபேசியின் பாவனையும் அதிகரிப்புமாகவே முடிந்தால் உதவிக்கு அழைக்கலாம். இல்லையேல் பெண்களே தங்களை காத்துக்கொள்ளும் உபாயத்தை அறிந்து வைத்திருக்க வேண்டும். இதுவே எனது ஆலோசனை. எனது அக்கா தான் அன்றும் இன்றும் ஒரு சிங்கப்பெண். இப்போது எனக்கு எந்த பயமும் இல்லை. நல்ல ஒரு பதிவை சரியான நேரத்தில் பதிவிட்டது பதிவிட்டமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா கோவை மாவட்டம் சிறுமுகையிலிருந்து ரேணுபாலு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகள் ஓரளவு விவரம் தெரிய வந்ததும் உலகில் நடக்கும் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு புரியும்படியாக சொல்ல வேண்டும். அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பதில் சொல்ல வேண்டும். வயதுக்கு மீறிய கேள்வியாக இருந்தாலும் பக்குவமாக கூறுங்கள். இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் என்று விரட்டாதீர்கள். முக்கியமாக அடுத்த குழந்தையுடன் ஒப்பிட்டு உங்கள் குழந்தைகள் தரத்தை கெடுக்காதீர்கள். தன்னம்பிக்கை தைரியத்தை ஊட்டுங்கள். பெண் பிள்ளை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அடக்குமுறை செய்யாதீர்கள். பருவத்திற்கு பிறகு உடல் மனம் ரீதியாக மாற்றங்கள் பக்குவமாய் புரிய வையுங்கள். வெளியே சென்றால் எப்படி எந்தெந்த வகையில் பாதிப்பா பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி புரிய வையுங்கள். அலைபேசி, கணினி தனியாக யாருடனாவது தொடர்பு கொண்டு பேசுவதில் கவனமாக இருங்கள். தவறை சுட்டு சுட்டி காட்டுங்கள் என சொல்லி வளர்த்தாலும் கூடவே எந்த பெற்றோரும் இருக்க முடியாது, சொல்லவும் முடியாது. அவர்களே அவர்களை பாதுகாத்து கொள்ளும் வகையினை அறியும்படி செய்வோம். அவர்களும் புரிந்து ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். கவனம் ஒரு கணம் சிதறினாலும் வாழ்வு கேள்விக்குறியாகும். பெண் என்பவளுக்கு திருமண வாழ்விலோ காதல் தோல்வியோ எதிர்த்து யதார்த்தமாக வாழ தைரியம் உருவாக்க உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து அருள்மொழி சீனிவாசன் அவர்கள் மயிலாடுதுறையிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைகளிடம் பெற்றோர் ஃப்ரெண்ட்லியா பழகணும். அம்மாவுக்கு தெரிஞ்ச அடிப்பாங்க, திட்டுவாங்கன்ற எண்ணம் குழந்தைகளுக்கு வராத அளவுக்கு பெற்றோர் நம்பிக்கை தரணும். ஓரளவுக்கு தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுக்கணும். அதனையும் மீறி ஏதும் கெடுதல் நிகழ்ந்தால் அதனை கையாள பெற்றோர் சப்போர்ட் செய்யணும். எந்த நிலையிலும் பெற்றோரின் துணை உண்டு அப்படின்ற எண்ணம் தவறான முடிவிலிருந்து மீட்டுவிடும். யாரும் குத குழந்தைகளிடத்தில் தவறாக நடக்க முயற்சிக்கும் போது துணிந்து சத்தமாக அருகிலுள்ளவர்களை அழைக்க அவர்களுக்கு தைரியம் கொடுக்க வேண்டும். பெண் என்பவள் நிமிர்வுடனும் துணிவுடனும் இடைவெளி விட்டு பழகவும் வேண்டும். இதுவே கயவரை நம்மை விட்டு தள்ளி நிறுத்தும். அம்மாவை போல அரவணைக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். தங்கள் வகுப்பு பிள்ளைகளுக்கு இவ்விழி விழிப்புணர்வை பற்றியும் இச்சூழலை கையாண்டவர்கள் பற்றியும் எச்சரிக்கை தரலாம். மாணவரை தம்மிடம் தம்மிடம் இது போன்ற தொல்லைகளை தயங்காது கூற செய்து உதவலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக திருச்சி மாவட்டம் திருமதி சரஸ்வதி பாஸ்கரன் அவர்களின் கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, பெண்கள் பேருந்தில் செல்லும் போது இடித்து பார்ப்பவர்களை கொஞ்சம் கூட பயப்படாமல் கையை மடக்கி கொண்டு வேகமாக குத்திவிட வேண்டும். அவனால் வெளிப்படையாக குத்துப்பட்டதை அவமானம் கருதி சொல்ல மாட்டான். நாம் செருப்பு கால்களால் நன்றாக அவன் கால்களை கால்களை மிதிக்க வேண்டும். ஏம்மா இப்படி மிதிக்கிறீங்க என்று மட்டும்தான் அவனால் சொல்ல முடியும். இடமில்லைன்னு தெரியுதில்ல, தள்ளி போய் நில்லுங்க பிரதர் என்று எதுவும் நடக்காதது போல் சொல்ல வேண்டும். பேருந்தில் இருக்கும் அனைவரும் தன்னையே பார்ப்பதைக் கண்டு கூசி போய் அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி விடுவான். இதையும் தாண்டி இடிப்போருக்கு சேஃப்டி பின் தான் ஆயுதம். ஏ ஏனெனில் மற்றவர்களிடம் சொல்வதை விட யாருக்கும் தெரியாமலே நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். கல்லூரிகளில் படிக்கும் இளைஞர்கள் கூட நல்லொழுக்கத்தோடு நடந்து கொள்வார்கள். அவர்களை கூட நம்பி விடும விடலாம். திருமணமானவர்களையும் எழுபது வயதை தாண்டியவர்களையும் பாவம் என்று நினைத்து பக்கத்தில் இடம் இருக்கிறது என்று உட்காரச் சொல்லவோ உட்காரவோ முடியாது. அவர்களின் கேவலமான புத் புத்தியுன் புத்தியுடன் இடுப்பில் கை வைப்பது, உறக்கம் வருவது போல் மேலே சாய்வது என்று என்னவெல்லாமோ தொட்டு பார்ப்பார்கள். இதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள செருப்பை காலால் அழுத்தமாய் அவனின் காலில் மிதிக்க வேண்டியதுதான் என்று சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கிறார். நன்றி சரஸ்வதி பாஸ்கரன் அவர்களே.